இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
SPR City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
Ramanathapuram Lok Sabha தொகுதியில் திமுக கூட்டணியில் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ்கனி போட்டியிடுகிறார். இந்நிலையில் RS மங்கலத்தில் நவாஸ்கனியை ஆதரித்து பிரச்சாரம் செய்த காங்கிரஸ் ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவர் KR Ramasamy பேசியதாவது: மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா அரசு டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் மற்றும் முக்கிய பொறுப்பில் உள்ளவர்கள் என கைது செய்துள்ளது. முதல்வர் ஸ்டாலினை ஏன் கைது செய்யாமல் விட்டுள்ளனர் என்று தெரியுமா? நம் முதல்வர் மீது கை வைத்தால் நாம் என்ன செய்வோம் என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால்தான் விட்டு வைத்துள்ளனர். இல்லாவிட்டால் ஏதாவது காரணத்தை கூறி ஏற்கனவே கைது செய்திருப்பர். காங்கிரஸ் கட்சியின் கணக்குகளை முடக்கியுள்ளனர். ராகுல் டெல்லியிலிருந்து இங்கு பிரச்சாரத்திற்கு வந்தால் செலவுக்கு என்ன செய்வார் என Ramasamy பேசினார்.